கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானினுடைய பத்தாவது பிறை ஆரம்பித்து நாம் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். முதல் பத்தினுடைய தலைப்பாக மறுமை வெற்றிக்கு என்ன வழி என்ற தலைப்பின் இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறோம். நேற்றைய தினம் பொருளாதார விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் அதிலே மக்கள் என்னென்ன நன்மைகள் இருக்கிறது, அதிலே எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும், அதிலேயும் மறுமை வெற்றி இருக்கிறது என்று கடன் வாங்குபவர்கள் எதையெல்லாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், எதையெல்லாம் அவர்கள் கவனிக்க வேண்டும் என்பதை நேற்றைய தினம் பார்த்து முடித்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் கடன் வாங்கியவர் மறுமை வாழ்க்கையை கவனித்து என்னவெல்லாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டும் என்பதை அது தெரிந்து கொண்டது போல, கடன் கொடுத்து உதவி செய்தாரே அவர் எதையெல்லாம் பேண வேண்டும் என்பதை பற்றியும் இஸ்லாம் சொல்லுகிறது. இதிலே ஏராளமான நன்மைகளும் நாளை மறுமை வெற்றிக்கு இதுவும் ஒரு வழி என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே இந்த கடன் கொடுத்தவர்களுக்கு ஒரு கட்டளை இடுகிறான். ஒரு அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை கட்டளையாகவும் ஒரு கட்டளையிட்டு அதற்கு அடுத்து அவர் விரும்பினால் இதையும் செய்யலாம் என்று இரண்டு விஷயங்களை சொல்கிறான். அல்லாஹ் குரான்ல இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பதாவது வசனத்திலே சொல்கிறான், ஃபஇன் கான உஸ்ரத்துன் ஃபநலீர்துன் இலா மைசிரா. அந்த கடன் கொடுத்தார்ல அத்தகையவர் கடன் வாங்கியிருப்பார்ல, அவருக்கு கடன் என்பதையே ஒரு உதவியாகத்தான் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட அந்த வாங்கியவர் அவருக்கு கொடுக்க முடியவில்லை என்ற காரணத்தினால சில காலங்கள் அவகாசம் கேட்கிறார்கள்.
அவ்வாறு அவகாசம் கேட்கும் பொழுது நீங்கள் அந்த அவகாசத்தை தர வேண்டும் அல்லாஹ் கட்டளையாக சொல்கிறான். அவர்கள் அவகாசத்தை கேட்கும் பொழுது கடன் கொடுத்தவர்கள் பிடிவாதமாக நின்று எனக்கு இப்பொழுதுதான் வேண்டும் என்று சொல்லாமல் அதற்கான அந்த நேரத்தை அவர்களுக்காக தர வேண்டும். இதை அல்லாஹ் கட்டளையாக சொல்கிறான். அதற்கு அடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொடர்ந்து சொல்லும் பொழுது ஃபஇன் தஸத்தகு, அதை நீங்கள் தர்மமாக செய்துவிட்டால், கடனை திருப்பி கொடுக்காதவர் என்ன நிலையில இருப்பார் என்று சொன்னால் அவருக்கு பொருளாதாரம் இருக்காது, அவர் ஏழைப்பட்டவராக இருப்பார், அவருக்கு ஒரு தேவை உள்ளவராக அவர் இருப்பார். அப்படிப்பட்ட அந்த நிலையில அவர் அவகாசம் கேட்டால் அந்த அவகாசத்தை கொடுப்பது என்பது கட்டளை. அல்லது அவரின் நிலைமையை பார்த்து அவருடைய நிலைமை கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கிறது, ஏழ்மை நிலையில தான் இருக்கிறாரு, கஷ்டப்படக்கூடியவராக தான் இருக்கிறார் என்று அந்த கடன் கொடுத்தவர் நினைத்து அது வேண்டாம்பா, அது தர்மமாகட்டும், அந்த தர்மத்தை நீயே வச்சு அந்த காசை நீயே வச்சுக்க, கொடுக்க எனக்கு திருப்பி கொடுக்க வேண்டாம், நான் அதை உனக்கு தர்மம் செஞ்சிட்டேன் என்று அவர் சொல்வாரே ஆனால் அது அவருக்கு சிறந்தது. இதை அல்லாஹ் கட்டளையாக சொல்லல. இந்த மாதிரி அவருக்கு அந்த நேரத்தை கொடுப்பது என்பது கட்டளை, அவருக்கு தர்மமாக கொடுத்து விடுவது என்பது அது உங்களுக்கு சிறந்தது. இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இது உங்களுக்கு நல்லதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நாளை மறுமை நாளை பற்றி சொல்லும் பொழுது கடுமையான ஒரு நாள், இன்றைக்கு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் என்ற ஒரு கணக்கிலே வைத்திருக்கிறோம். ஆனால் அன்றைய ஒரு நாள் என்பது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாள். அப்படிப்பட்ட அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே நிற்கும் பொழுது கடுமையான அளவிற்கு வெப்பம் எந்த அளவிற்கு இருக்கும் என்று சொன்னால் சூரியன் ஒவ்வொரு மனிதனுடைய அந்த தலைக்கு அருகாமையில் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய அந்த வியர்வை என்பது அந்த மனிதன் எவ்வளவு பாவம் செய்திருப்பானோ அந்த அளவுக்காக இருக்கும். சில பேருக்கு கால்கள் வரைக்கும் இருக்கும், கால்களில் முட்டுக்கள் வரைக்கும் சில பேர் இருக்கும். அதே மாதிரி சில நபர்களுக்கு இடுப்பு வரையிலும் அந்த வேர்வைகள் இருக்கும். சில நபர்கள் முழுவதுமாக அந்த வேர்வையிலேயே திளைத்து கொண்டிருப்பார்கள், பாவங்கள் அதிகமாக செய்தவர்கள். இப்படிப்பட்ட இந்த மாதிரி கடுமையான ஒரு நாளினுடைய இந்த வேதனையை விட்டு உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா? நாம் அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம், அரிசினுடைய அந்த நிழல், அந்த நிழல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏழு நபர்களுக்கு தருகிறான் என்று ஒரே ஹதீஸ்ல வரும். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எட்டாவது ஆளாக இன்னொரு நபரையும் சேர்க்கிறாங்க. ஏழு ஏழு தான் நாம் இது வரைக்கும் அறிஞ்சிருப்போம். சரியான செய்தி திருமிதியில என்ன வருகிறது என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், மை அன்லிர மோசிரன் அவ் உலிஅன்ஹு, ஒருவர் அந்த கடன் கொடுத்தவர் அந்த கடனை ஒன்று அவர் அதற்கான நேரத்தை கொடுக்கிறார். சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், ஒரு மாதம் டைம் கேட்டிருப்பாரு, அவர் கொடுக்க முடியாது. அதனால அந்த கடன் கொடுத்தவர் என்ன செய்வாரு, சரிப்பா கூடுதலாக இன்னொரு மாதம் எடுத்துக்க, கூடுதலாக ஒரு மூணு மாதம் எடுத்துக்க என்று ஒருவர் சொல்வாரே ஆனால், அல்லது ஒருவர் அந்த கடனிலேயே கம்மி பண்ணுவார்னா, அவர் சிரமப்படுறதை பார்த்து கடன்ல இருக்கிறத கம்மி பண்றாரு. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாருன்னு வைங்க, அஞ்சாயிரம் ரூபாய்னா நீ தர வேணாம்பா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கழிச்சிக்க, மூவாயிரம் ரூபாய் மட்டும் கொடு, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நீ தர்மம் பண்ண, தர்மமாக ஏற்றுக்கோ, அதை எனக்கு நீ திருப்பி தர வேண்டாம் என்று சொல்லுகிறார். மூன்றாவது என்ன, அதை முழுவதுமாக தர்மம் செஞ்சிட்டேன், எனக்கு அது வேண்டாம் என்று இருக்கக்கூடிய அந்த நபருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளிலே லஹு அல்லல்லாஹ யௌமல் கியாமத்தி தஹ்த லில்லி அர்ஷிஹி, அவனுடைய அரிசிக்கு கீழாக யௌமலா லில்ல இல்லா லில்லுஹு, அவனுடைய நிழலை தவிர நிழலே இல்லாத அந்த நாளில் அவனுடைய அரிசிக்கு கீழாக இந்த கடன் கொடுத்தவர் நேரத்தை நீட்டுவதற்கும் அதை தர்மமாக விட்டுவதற்கும் அரிசியினுடைய நிழல் இருக்கிறது. இது திருமிதியில ஆயிரத்தி முன்னூத்தி ஆறாம் செய்தியாக ஒன் த்ரீ ஜீரோ சிக்ஸ் என்ற அந்த நம்பரில் இது பதிவாகி இருக்கிறது. இன்னும் நாம சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான மறுமையினுடைய நன்மைக்கு இது உதவுது. அரிசினுடைய நிழல் இருக்கிறது என்று பார்த்துட்டோம். அரிசினுடைய நிழல் கிடைக்கிறது என்பதே மிகப்பெரிய ஒரு மறுமை வெற்றி. அது அல்லாம இன்னும் எந்த அளவிற்கு இது உதவுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் விசாரணையை பற்றி தன்னுடைய திருமறை குரானில பல இடங்களில சொல்றான். இந்த விசாரணை எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் அதை விவரிக்கும் பொழுது, நல்லவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபை யசீரா, அவருக்கு லேசான ஒரு விசாரணையாக இருக்கும். அவருடைய விசாரணை வந்து கடுமையான அளவுக்கு இருக்காது.
துருவி துருவினா அல்லாஹ் கேட்க மாட்டான். அந்த நல்லவராக இருந்தால் அவர்களுக்கு லேசான ஒரு விசாரணை இருக்கிறது. அதே அவர் கெட்டவராக இருந்தார் என்று சொன்னால் அவருடைய அந்த விசாரணையை நாம் எதற்காக சந்திக்க போகிறோம் என்ற அளவிற்கு கடுமையானதாக இருக்கும். அல்லாஹ் துருவி துருவி கேட்பான். அல்லாஹ் கடுமையான அளவுக்கு ஒன்றை விடாமல் அவன் விசாரிக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட இந்த கடுமையான அந்த நாள் இருக்குதே, இந்த கடுமையை உணரக்கூடிய அந்த நாள் இருக்குதே, அந்த நாளை விட்டோம் இந்த ஒரு செயல், கடன் கொடுத்தவர் அவர் அந்த கடனாளிக்கு நேரத்தை நீட்டுவதும் மேலும் அதை அவர் தர்மமாக்கி விடுவதும் அந்த மறுமை நாளினுடைய விசாரணை கடுமையாக இருக்குமே அதை விட்டும் தடுக்கிறது. இந்த செய்தி முஸ்லிமில் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்றாவது செய்தியாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், மன் சர்ரஹு, யார் ஒருவர் கடனாளியினுடைய அந்த கடனை அவர் வேண்டாம் என்று தர்மமாக்கி விட்டாரோ அல்லது அதற்கான அவகாசத்தை தருகிறாரோ, ஐ யுஞ்சி அல்லாஹோ மின் கர்பி யௌமல் கியாமா, நாளை மறுமை நானுடைய கடுமையை விட்டும் அல்லாஹ் அவரை காப்பாற்றுவான். நாளை மறுமையில கடுமையான அளவுக்கு விசாரணை எல்லாம் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் யார் ஒருவர் கடன் கொடுத்து இருப்பாரோ அதை அவருக்கு அந்த கடனாளிக்கு லேசாக்கி விட்டாருன்னு வைங்க, நாளை மறுமையினுடைய அந்த கடுமையே காணாமல் போகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை விட்டும் அந்த மனிதரை காப்பாற்ற கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் மறுமையினுடைய நன்மையை சொல்லிட்டாங்க. இன்னொரு ஹதீஸை எடுத்து பார்க்கும் பொழுது மறுமையில மட்டும் நன்மை கிடையாது, இந்த உலகத்திலேயுமே ஒரு நன்மை இருக்குது. இந்த ஹதீஸ்ல நாம சொன்ன ஹதீஸ்ல வெறும் மறுமைக்கான நன்மையை மட்டுமே நாம பார்த்தோம். இன்னொரு ஹதீஸை எடுத்து பார்க்கும் பொழுது மறுமையில மட்டும் நன்மை கிடையாது, இந்த உலகத்திலேயுமே ஒரு நன்மை இருக்குது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி இப்னு மாஜாவுல ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினேழாம் செய்தியாக இது இடம்பெற்று இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், மை எஸ்ஸரா அலா முஅசிரின், யார் ஒருவர் அந்த கடனாளிக்கு அந்த கடனை அந்த கடனை அந்த கொடுத்தவர் யார் அதை வேண்டாம் என்று சொல்லிவிடுவாரோ அல்லது நேரத்தை நீட்டி கொடுப்பாரோ அத்தகைய அந்த நபருக்கு எஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித்துன்யா வல் ஆஹிரா, அந்த மனிதருக்கு அல்லாஹ் அவருக்கு எப்படி வந்து இந்த ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு லேசாக்கி விட்டாரோ அந்த மாதிரி அல்லாஹ் அந்த மனிதருக்கும் லேசாக்குறான்.
நாம ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருப்போம், ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கடன் கொடுத்துருப்போம். அந்த அஞ்சாயிரம் ரூபாய் கடன்ல நாம வந்து நேரத்தை நீட்டி கொடுத்தாலோ அல்லது வேண்டாம் என்று தர்மமாக்கி விட்டாலோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்குள்ள அந்த கடன் இருக்கும்ல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருப்போமே, அதற்காக அல்லாஹ் உதவி செய்கிறான். இந்த உலகத்திலையும் ஒரு பயன் இருக்கிறது, இந்த உய உலகத்திலேயுமே ஒரு பயனை அவர் அடையக்கூடியவராக இருக்கிறார். நாளை மறுமையிலுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கடுமையான அந்த நாளை ரொம்ப லேசானதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் இந்த அடிப்படையில கடன் கொடுத்தவர் நடந்து கொண்டார் என்று சொன்னால் அத்தகைய மனிதருக்கு அல்லாஹுடைய மன்னிப்பும் இருக்குது. எத்தனையோ பாவங்களை பண்றோம், எத்தனையோ அறி அறிந்தும் பண்றோம், அறியாமலும் பண்றோம், பல தவறுகள் மனிதர்கள் செய்கிறார்கள், நாம செய்து கொண்டிருக்கிறோம். இப்படியான இந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டுமா? நீங்கள் ஒருவருக்கு கடன் கொடுத்து உதவி செய்திருப்பீர்களே ஆனால் அந்த உதவியை அதிகப்படுத்துங்க. அந்த உதவியை அதிகப்படுத்துவதின் மூலமாக அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறான் என்று ஒரு சம்பவத்தை அல்லாஹுடைய தூதர் எடுத்து காண்பிக்கிறாங்க. முற்காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஒரு வரலாற்றை சொல்கிறார்கள். முற்காலத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவர் எல்லா மக்களுமே ரொம்ப பணம் வசதி உடையவராக இருந்த காரணத்தினால எல்லா மக்களுக்குமே கடனை கொடுத்து உதவி செய்வார். எல்லா மக்களுக்குமே யாரெல்லாம் சிரமப்படுபவர்களாக இருப்பார்களோ அத்தகையவர்களுக்கெல்லாம் கடன் கொடுத்து இவர் உதவுவார். அப்ப அந்த கடனை வாங்குவதற்காக ஒரு ஊழியனை அழைத்து, ஒரு இளைஞனை அழைத்து அவர் தான் போயிட்டு வாங்குவார். வாங்க வாங்கிட்டு வாங்க என்று சொல்லி ஒரு ம ஒரு ஆளை நியமிக்கிறார். அந்த ஆளிற்கு அந்த கடன் கொடுத்தார்ல அந்த செல்வந்தர், அவர் சொல்றாரு, நீ மக்கள்கிட்ட போயிட்டு பணத்தை கேட்கும் பொழுது சிரமப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், சிரமப்ப சிரமப்பட்டவர்களாக இருக்கிறாங்க, ஏழைகளாக இருக்கிறார்கள், அத்தகையவர்கள் கிட்ட கடனை திருப்பி வாங்காத, அத்தகையவர்களுக்கு நீ வந்து அப்படியே விட்டுடு, அவர்களிடத்திலிருந்து வாங்காதே என்றுதான் அறிவுரையே சொல்லி அனுப்புவார். அப்படிப்பட்ட அந்த மனிதர் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை சந்திக்கும் பொழுது அவர் ஃபலகியல்லாஹ ஃபதஜாவஸ அன்ஹு, அந்த கடனை எப்படி அவர் தள்ளுபடி செய்தாரோ, அந்த கடனை எப்படி அவர் தர்மமாக எடுத்து அவர் விட்டுவிட்டாரோ, அந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் அவங்களுடைய பாவத்தை விட்டுடுவான். அவருடைய பாவத்தை விடக்கூடியவனாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கிறான். அப்போ இதனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில் அரிசினுடைய நிழல் கிடைக்கிறது, இந்த உலகத்தில் ஒரு நன்மை கிடைக்கிறது, மறுமையில ஒரு நன்மை கிடைக்கிறது. இதனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பாவத்தை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அதனால கடன் கொடுத்தவர் அந்த மனிதரிடத்துல யாரு கடன் கொடுத்திருப்பீர்களோ அவரிடத்துல கடுமையை காண்பிக்காம, ரொம்ப கடுமையாக நடந்து கொள்ளாமல் மென்மையாக நல்லினமாக நடக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. இதன் மூலமாக மறுமை வெற்றி நிச்சயமாகுகிறது என்பதை ஹதீஸ்கள்ல இருந்து பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த கடன் யார் பட்டிருப்பாங்களோ அந்த கடனாளிக்கு உதவியும் செய்ய சொல்லி அதனை ஆர்வமூட்டி அதையுமே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு சம்பவம் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காபு பின் மாலிக் அவர்கள், காபு பின் மாலிக் அவங்களும் அதே மாதிரி இப்னு அபி ஹர்தா என்ற ஒரு சஹாபி, இந்த இரண்டு சஹாபியுமே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது வெளியே சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ கஅப் இப்னு மாலிக் அவர்கள் அவர்கள் கடுமையான, அவங்க தான் கடன் கொடுத்திருக்கிறாங்க. கஅப் இப்னு மாலிக்கு கடன் கொடுத்திருக்கிறாங்க. இப்னு அபி ஹத்ர என்ற என்ற நபருக்கு அவர் கடன் வாங்கியிருக்கிறார். இப்படி வாங்கியிருக்க அவர் கடனை கேட்கும் பொழுது குரல் உயர்த்துகிறார். குரலை உயர்த்தின உடனே அபி ஹத்ரத்தும் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய குரலும் உயர்கிறது. இது என்ன சவுண்டா இருக்குது வெளியே என்று அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய திரைச்சிலையை அகற்றி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவர் பார்க்கும் பொழுது இந்த கடனுக்காக சண்டையிட்டு இருக்கிறாங்க. கேட்கக்கூடியவரும் க கத்துறாங்க, அந்த கடன் வாங்கினாங்களே அவங்களும் சேர்ந்து கத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையாக போய் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த நிலையில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கஅப் பின் மாலிக்கே இங்க வாங்க என்று கூப்பிட்டு சைகை செய்கிறாங்க. எப்படி சைகை செய்கிறாங்க? ஒரு பாதியோட முடிச்சுக்க கூடாதா அப்படின்னு சைகை செய்கிறாங்க. அந்த கடன் பட்டவருக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கஅப் பின் மாலிக்கு கிட்ட ஒரு ஒரு பாதி கேட்க வேண்டியதானே, ஒரு பாதியை வாங்கிக்க வேண்டியதானே, ஒரு அது அந்த மாதிரி முடிச்சுக்க கூடாதா என்று கேட்கும் பொழுது அதற்கு கஅப் இப்னு மாலிக் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள்ல, சரி பாதியை வாங்கிக்கிறேன் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ கடனாளிகள் அவருடைய கடனை கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் யார் கடன் வந்து கொடுத்திருப்பாரோ அவருக்கு அறிவுரை சொல்வது, அவருக்கு உதவி செய்ய சொல்லி ஆர்வம் ஊட்டுவது என்பது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. நாமும் அதை செய்யணும். யாரெல்லாம் கடன் கொடுத்திருப்பாங்களோ, நம்முடைய உறவுகள்லேயே பல நபர்கள் கடன் வாங்கி இருப்பாங்க. அத்தகைய அந்த உறவுகளுக்கு மத்தியில இந்த கடனாலேயே கடுமையான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், ஒரு நட்பு ரீதியாக நட்பு பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த மாதிரி ஆட்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட இந்த கடன் வாங்கினவருக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்யலாமே, ஏதாவது பாதியாக குறைச்சிக்கலாமே, ஏதாவது நீங்கள் முழுமையாக தர்மம் செஞ்சு விடலாமே, அல்லது கொஞ்ச நாள் டைம் கொடுங்களேன் என்று நாம அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அதை ஆர்வமூட்டவும் வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தி புகாரியில நானூத்தி ஐம்பத்தி ஏழாம் செய்தியாக இருக்கிறது. அதே மாதிரி இதே சந்தர்ப்பத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இன்னொரு சம்பவத்தையும் நாம் பார்க்கிறோம். இந்த செய்தி முஸ்லிம்ல மூவாயிரத்தி நூத்தி எழுபதாம் செய்தியாக இருக்கிறது. மூன்று ஒன்று ஏழு பூஜ்ஜியம் என்ற நம்பர்ல இருக்குது. அப்போ இந்த ஹதீஸை நம்ம பார்க்கும்போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் இடத்துல கடன் கடன் கொடுத்து அதை வாங்குவதற்காக கேட்கிறார்கள். இவ்வளவுதான் என்னிடத்துல இருக்குது என்று அவர் சொல்றார். அவர் அவருக்கு வாங்கின காசுல கொஞ்சம் தான் இருக்குது என்று சொல்லுகிறார். ஒரு ஏழைப்பட்ட ஒரு சஹாபி. அப்படிப்பட்ட அந்த இருவருமே அவர்களுமே சண்டை போடுறாங்க, கடுமையான அளவுக்கு குர குரலை உயர்த்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்க அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கொஞ்சமாக அவர் கொடுத்தாரே, அந்த கொஞ்சமாக கொடுத்ததையே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அதற்காக ஆர்வம் ஊட்டுறாங்க. கொஞ்சம் கொடுத்திருக்கிறார்ல, அதை மட்டும் வச்சுக்கோங்களேன் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த மக்களுக்கு ஆர்வம் ஊட்டி, அந்த கடன் கொடுத்தவருக்கு ஆர்வம் ஊட்டி அவரும் அதை கேட்டுக்கொண்டார் என்ற இந்த சம்பவமுமே நமக்கு இதில் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது, மறுமை வெற்றிக்கான ஒரு வழியாக இது இருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி ஒருத்தர் கடன் பட்டு இருக்கிறார். இன்னொரு சம்பவம், ஒருத்தர் கடன் பட்டு இருக்கிறாங்க. அவருக்கு அந்த கடனை அடைப்பதற்காக பல மக்கள் கிட்ட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேட்கிறார்கள், தர்மமாக கேட்கிறாங்க. இவருக்கு இவ்வளவு கடன் இருக்குது, அதனால யாராவது இவருக்கு தர்மம் செய்கிறீங்களா என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கே கேட்கும் பொழுது அந்த மாதிரி கேட்ட உடனேயே அதிகமான மக்கள் தர்மம் செய்கிறாங்க. ஆனால் இவர் வாங்கிய கடன் அளவுக்கு ஆன அந்த காசு வந்துச்சான்னு பார்த்தா கிடையாது. இவர் வாங்கின அந்த கடனுக்கு ரொம்ப கம்மியாக தான் அந்த காசு வந்தது. அப்போ அதை வாங்கி கொண்டு அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட அதை எடுத்து அவர் கையில் கொடுத்து, இவ்வளவுதான், இவர் ரொம்ப ஏழப்பட்டவராக இருக்கிறாரு, இவ்வளவுதான் முடிஞ்சது, இதுவுமே தர்மத்தின் மூலமாக தான் நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம், அதனால இதை வச்சுக்கொள்ளுங்க, இனிமேல் இவர் இடத்துல பணம் கேட்காதீர்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதனுடைய பேச்சை அவர்களும் கேட்டுவிட்டார்கள். அப்போ இதில் ஏராளமான நன்மைகள் இருக்க போய் தான் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் ஆர்வமூட்டி இருக்கிறாங்க. பலவிதமான நன்மைகள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் கிடைப்பதனால கடன் கொடுத்தவர்கள் எல்லாம் அந்த கடனாளி இடத்துல நல்லினமாக ரொம்ப மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது மறுமை வெற்றிக்கான ஒரு வழியாக இருக்கிறது என்பதை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். இறுதியாக புகாரியில ரெண்டாயிரத்தி எழுவத்தி ஆறாம் செய்தியாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ரஹிமல்லாஹு ரஜுலன், ஒரு மனிதருக்கு அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அருள் புரிகிறான். அந்த யாருக்கு அருள் புரிகிறான் என்று சொன்னால், யார் ஒருவர் மக்களுக்கு மத்தியில நல்லினமாக ரொம்ப மென்மையாக நடப்பாரோ அத்தகைய அந்த மனிதருக்கு அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அருள் புரிகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. இந்த நல்லிணத்தையும் மென்மையையும் நாம் கடைபிடித்து அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இதன் காரணத்தினால மறுமையில இதற்கான வெற்றியை தருவானாக என்று கூறி நாம மறுமைக்கான அந்த வெற்றியை பல தெரியாத செய்திகளும் நாம் தெரிந்து கொண்டிருப்போம். தெரிந்த செய்திகள்லேயே நாம் ஆர்வமூட்டும் விதமாக மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டும் தானா வழி என்று பார்த்தால் இன்னும் ஏராளமான வழிகள் ரமலான் முழுவதுமே பேசக்கூடிய அளவிற்கு அந்த மறுமை வெற்றிக்கான வழிகள் இருக்கிறது. நாம் குறிப்பிட்டு நாம் எதில் இந்த சமுதாய மக்கள் எதில் ஆர்வம் குறைந்து தெரியாம இருக்கிறாங்களோ அதை மட்டும்தான் பார்த்திருக்கிறோம். பார்த்த வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இதை கடைபிடித்து மறுமை வெற்றிக்கான அந்த வழியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து இரு அந்த ந நடு பத்தில் ரெண்டாம் பத்தில் நாம் வேறொரு தலைப்போடு நாம் நாள் பார்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வா ஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.